சின்னதம்பி காட்டு யானை சுமார் இருபது மணி நேர ஓய்வுக்கு பின்னர் மீண்டும் உடுமலைப்பேட்டை பகுதியில் நடமாடி வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நம்முடைய கோவை செய்தியாளர் பிரசாந்திடம் கேட்கலாம். பிரசாந்த், தற்போது சின்னதம்பி யானை எந்த பகுதியில் உள்ளது? அதனை வனப்பகுதிக்குள் விரட்ட வனத்துறையினர் எடுத்துள்ள நடவடிக்கைகளை சொல்லுங்க.
நிச்சயமாக கோபால், அதாவது நீங்கள் அந்த காட்சிகள் நேரடியாக பார்க்கலாம். கிட்டத்தட்ட காலை காலையிலிருந்து உறங்கிய அந்த யானை, சின்னதம்பிங்கிற காட்டு யானை தற்போது எழுந்து உண அருகில் இருக்கக்கூடிய அந்த விவசாய பகுதியில் இருக்கக்கூடிய கரும்புகளை உண்ண துவங்கி இருக்கிறது. குறிப்பாக இந்த இடத்துல வே வேட்டைத்தடுப்பு காவலர் கிட்டத்தட்ட அறுபதுக்கும் மேற்பட்ட வேட்டைத்தடுப்பு காவலர்கள் முகாமிட்டிருக்கிறாங்க. பொள்ளாச்சி, உடுமலை உள்ளிட்ட பகுதியிலிருந்து வந்தவங்களாம் முகாமிட்டிருக்கிறாங்க. அந்த யானையுடைய நடமாட்டத்தை கண்காணிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பாக வனத்துறையினர் திட்டமிட்ட காலையிலிருந்து அந்த யானை உணவு ஓய்வு ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தது. தற்போது அந்த யானை வனத்துறையினர் சிறப்பான ஏற்பாடின் அடிப்படையில் அந்த யானை காலை உறங்கிய பிறகு மீண்டும் தண்ணீர் குடிக்க வரும் என்ற அடிப்படையில் அதற்கான தேவையான குழி வெட்டி தண்ணீர் ஏற்பாடு செஞ்சு வச்சிருந்தாங்க. அந்த யானை உறங்கிய பிறகு நேரடியாக கல வெளிந்து வந்த யானை தற்போது அந்த அருகில் இருக்கக்கூடிய அந்த வனத்துறையால் ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த தண்ணீரை குடித்துவிட்டு தற்போது அருகில் இருக்கக்கூடிய ஒரு கரும்பு காட்டில் இருக்கக்கூடிய கரும்பு காட்டில் கரும்பு உணவு உணவு துவங்கி இருக்கிறது. இதை காண்பதற்காக கிட்டத்தட்ட இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஐந்துக்கும் மேற்பட்ட கிராமங்களிலிருந்து பொதுமக்கள் ஏராளமோடு அந்த பகுதியில் குவிந்ததால் அவர்களை அப்புறப்படுத்துவதற்கான முயற்சிகளும் காவல்துறை ஈடுபட்டிருக்கிறாங்க. குறிப்பாக தொடர்ந்து பல்வேறு கட்ட முயற்சிகளை வனத்துறை எடுத்து வந்தாங்க. குறிப்பாக நேற்று மாலை கும்கி யானை வரவழைக்க களி டாப் ஸ்லிப்பிலிருந்து கும் களிம் என்கிற கும்கி யானை வரவழைக்கப்பட்டது. நேற்று இரவு அந்த கும்கி யானையோடு இந்த சின்னத்தம்பி யானை நேற்று இரவு முழுவதும் நேற்று கிட்டத்தட்ட இரண்டு மணியிலிருந்து ஒரு இரண்டு அவர் அந்த சின்னத்தம்பி காட்டினை விளையாடி கொண்டதாக வனத்துறை தரப்பு சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது அந்த இப்போ இப்போ ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்பாக டாப் ஸ்லிப்பிலிருந்து மாரியப்பன் என்ற ஒரு யானையும் வரவழைக்கப்பட்டது. குறிப்பாக இன்று இரவு மே மேலிடத்திலிருந்து உத்தரவு வந்த பிறகு இந்த யானையை அப்புறப்படுத்த இந்த யானையை இரண்டு கும்கி யானைகள் உதவியோடு அந்த யானையை அப்புறப்படுத்த வனத்துறை விரட்டலாமா அல்லது கும்கி யானைகள் உதவியோடு அல்லது மயக்க ஊசி செலுத்தி அதை பிடித்து விடலாமா என்ற ஆலோசனை ஆலோசனையில் வனத்துறை ஈடுபட்டிருக்கிறாங்க. குறிப்பாக இந்த யானையுடைய போக்கு எந்தவாக இருக்கு என்பதெல்லாம் குறித்து தொடர்ந்து கண்காணித்து வராங்க. இன்னும் சிறிது நேரத்தில் இந்த யானை நேரடியாக அருகில் இருக்கக்கூடிய அந்த களிம் என்கிற கும்கி யானை நெருங்கும். அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகள் எடுக்கலாம் என்று வனத்துறை தெரிவித்திருக்கிறார்கள். கோபால்,
பிரசாந்த், மாரியப்பன் என்ற கும்கி யானை வரவழைக்கப்பட்டிருக்கிறது சின்னதம்பி யானையை காற்றுக்குள் விரட்ட அப்படின்னு சொன்னீங்க. என்ன மாதிரியான முயற்சிகள் மூலமாக இந்த யானையை காற்றுக்குள் விரட்டும் ஒரு கும்கி யானை?
நிச்சயமாக நேற்று மாலை களிம் என்ற யானை வரவழைக்கப்பட்ட நிலையில் அந்த யானை அந்த கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு வயது முதிய யானை, குறிப்பாக அந்த யானையுடைய போக்கு என்னவாக இருக்கின்றால் சாத சின்ன சின்னத்தம்பிங்கிறது இருபத்தெட்டு இருபத்தொன்பது வயது மிக்க யானை. எனவே அந்த யானையுடன் பார்த்ததும் அது ச சகஜமாக பழக துவங்கிவிட்டது. இது மிக வனத்துறைக்கு மிகுந்த ஒரு ஆச்சரியத்தையும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது.
இப்படி ஒரு காட்டு யானையோட கும்கி யானை இரண்டும் சகஜமான ஒரு சூழலில் இருக்குன்னு காரணமாக அவர்களால் என்ன செய்ய வேண்டியது தெரியவில்லை. உடனடியாக மாரியப்பன் இதற்கு ஈக்குவலாக, அதாவது சின்னத்தம்பி காட்டு யானையோடு ஈக்குவலாக வயதுடைய மாரியப்பன், அதாவது அந்த யானை டாப்ஸ் வரவழைக்கப்பட்ட அந்த யானையோடைய வரலாறு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக அந்த யானை வந்து சமயபுரம் மாரியம்மன் கோயிலில் பாகனை கொன்று மிதித்த யானை, அது பழக்கப்படுத்தப்பட்டு பயிற்சிப்படுத்தப்பட்டு தற்போது டாப் ஸ்லிப்பில் கும்கி யானையாக மாற்றப்பட்டது. அந்த யானை தான் தற்போது வரவழைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இரண்டு யானைகளும் ஈக்குவலாக வயதிருக்கும். அதற்கு தற்போது விரட்டுவதற்கான ஒரு ஏற்ற சூழல் அந்த யானையிடம் இருப்பதன் காரணமாக அந்த யானையை வரவழைக்கப்பட்டது. தற்போது இரண்டு யானைகளும் இந்த காட்டு யானைக்கு கிட்டத்தட்ட இருநூறு மீட்டர் தொலைவில் கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த யானை காலையிலிருந்து சின்னத்தம்பிங்கிற காட்டு யானை நேரடியாக மனத இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய நீர்த்தேக்க குட்டையில் உறங்கிவிட்டு தற்போது எழுந்து மாலை நேரம் என்பது உணவுக்காக தற்போது எழுந்து நடனமா நடமாட்ட துவங்கி இருக்கிறது. தற்போது அது என்ன, அதனுடைய நடமாட்டம், அதனுடைய போக்கு என்னவாக இருக்கிறது என்பதெல்லாம் குறித்து தொடர்ச்சியாக வனத்துறை ஆய்வு பார்வையிட்டு வராங்க. குறிப்பாக மக்களுக்கு எந்த அசமதம் அசம்பாவிதம் ஏற்படுவதாக தொடர்ந்து காவல்துறையினரும் வனத்துறையினரும் பொதுமக்களுடைய அப்புறப்படுத்தும் பணியிலும் ஈடுபட்டிருக்கிறாங்க. எனவே இன்று இரவு மேலிடத்திலிருந்து உத்தரவு வந்த பிறகு இந்த யானை என்ன மாதிரியான வனத்துக்கு விரட்டலாமா அல்லது மயக்க ஊசி செலுத்தி பிடிக்கலாமா என்பது குறித்து வனத்துறை ஆலோசித்து வராங்க. கோபால்,
பிரசாந்த், பொதுவாக யானையினுடைய குணநலங்களை பொறுத்த வரைக்கும் தன்னை சுற்றி என்ன நிகழ்கிறது என்பதை அறியக்கூடிய மனநலம் கொண்டது ஒரு யானை. அதை பிடிப்பதற்கு வனத்துறையினரை தாண்டி மருத்துவர்கள், அதாவது யானை மருத்துவர்கள் யாராவது வந்திருக்கிறாங்களா? யானை யானையை கட்டுப்படுத்துகின்ற ஆற்றல் மருத்துவர்களுக்கும் உள்ளது. அது சார்ந்து ஏதாவது நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்களா?
குறிப்பாக இந்த சின்னத்தம்பி யானையை பொறுத்தளவிற்கு நேற்று இதனுடைய குணாதிசயம் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அதனுடைய நேச்சர் அனிமலிருந்து கொஞ்சம் வித்தியாசப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அதனுடைய வாழ்வியல் சூழல் மாறி இருப்பதாக வனத்து வன ஆர்வலர்லாம் தெரிவித்தாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இது தடாகம் போன்ற சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து அரிசி, அது மட்டும் இல்லாமல் ஊரில் வைக்கப்பட்ட கடைகளில் வைக்கப்பட்ட அந்த ரேஷன் கடையில் வைக்கப்பட்ட அந்த அரிசி, அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக அந்த த கால்நடையில் வைக்கப்பட்ட தவிடு புண்ணாக்கு போன்றவற்றையெல்லாம் உண்டு சாப்பிட்ட பழகியதன் காரணமாக அது தன்னுடைய சமவெளி பகுதியில் தான் நடமாட துவங்கி இருக்கிறது. எனவே குறிப்பாக இது நம் நேற்று உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்னா, நேற்று கும்கி யானை கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது, களிம் என்ற கும்கி யானை கட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த யானை அதோடு சகஜமாக பழக துவங்கி பழகி அருகிலே வந்து நின்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு காட்டு யானையோட சுபாவம் என்னன்னா, கிட்டத்தட்ட இப்போ சுற்றி இத்தனை மக்கள் சுற்றி நிற்கிறாங்கன்னா உடனே இந்த ஆக்ரோஷத்தை காட்டியிருக்கணும். ஆனால் எதுவுமே பண்ணலை. அது பெசாட்டு காலையிலேருந்து உறங்குச்சு. தற்போது எழுந்து நடமாட தொடங்கிறது. இத்தனை பேர் பக்கத்தில் அருகிலே வந்து இந்த வட்டத்திறப்பு காவலர் அவர்களுக்கு உணவு கொண்டு போய் கொடுக்க, கரும்பை கொண்டு உடச்சி கொடுக்குறாங்க, அதையும் சாப்பிடுது. அது மட்டும் இல்லாமல் இந்த த இந்த யானையோடு ஒன்றி பழகிய குறிப்பாக சொன்னால் தடாகம் பகுதியில் இருக்க அந்த போ கோவையில் தடாகம் பகுதியில் இந்த யானை விரட்டி அது மட்டும் போலுவம்பட்டி வர சேர்ந்த குமார் தலைமையிலான ஒரு பத்து பேர் கொண்ட குழு அவங்களும் வந்திருக்கிறாங்க. அந்த யானையை சொல்கிறதெல்லாம் உடனடியாக அப்சர்வ் பண்ணி அது கேட்க ஆரம்பிக்குது. சின்ன தம்பி வா அப்படின்ட்டு சொன்னாவே உடனடியாக அது வரக்கூடிய சூழல் இருக்குது. அதை கொண்டு போய் கரும்பு பக்கத்திலே கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட உடுமலை நேற்று பொள்ளாச்சியிலிருந்து உடுமலை நோக்கி பயணித்து வரும்போது அந்த உடுமலையிலிருந்து தற்போது இந்த கிருஷ்ணராயபுரம் இருக்கக்கூடிய அந்த பகுதிக்கு தொடர்ந்து நடந்தே வரக்கூடிய சூழல். அதுவும் குறிப்பாக வேட்டைத்தடுப்பு காவலர்கள் யானையோட பயணிச்சாங்க. ஆனால் யானை எதுவுமே செய்யலை. அப்படி பா பார்க்கணும்னா காட்டு யானையோட சற்று வித்தியாசப்பட்டிருக்கிறது. வாழ்விலே குறிப்பாக பார்த்தோன்னா அதோட வாழ்வியல் சூழல் மாறி இருக்கிறது, அதனுடைய உணவு பழக்கங்களும் மாறி இருக்கிறது.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது மற்ற யானைகளும் வித்தியாசப்பட்டிருப்பதன் காரணமாக வனத்துறை தெளிவாக வனத்துறை தெளிவாக இதை எப்படி அணுகலாம் என்ற ஆலோசனை ஏற்றிருக்காங்க. குறிப்பாக மருத்துவர்கள் இதுவரையும் காலையிலிருந்து இங்கே வந்து முகாமிட்டலை. ஏன்னா இது யாரையும் எந்த இதுவும் பண்ணலை, மேலிடத்து உத்தரவுக்காக காத்திருக்கிறார்கள். காத்திருந்த பிறகு உடனடியாக மருத்துவர்கள் நேரடியாக வரவழைக்கப்பட்டு குறிப்பாக அந்த யானையை பொறுத்தளவுக்கு உடல் சிகிச்சை அளிக்கிறதுலாம் வாய்ப்பில்லை. ஏன்னா அந்த யானை நல்ல நிலையில் இருக்குது. பக யானையோட வாழ்வு சூழல் காலையில் காலையில் ஃபுல்லாக தூங்கும், கா பகல் ஃபுல்லாக தூங்கும், காலையில் ஒரு இரவுக்கு உணவுக்காக நடமாடக்கூடிய சூழல். இப்படிப்பட்ட சூழ்நிலை தற்ப அது அது போன்ற நிலையில தான் தற்போதும் இருக்குது. எனவே மருத்துவர்கள் தொடர்ந்து கண்காணிப்பவர்கள்லாம் இங்கே வரல. எனவே கம்கி யானையாக மாற்றுவதற்கு பிடிப்பதற்கான மாற்றுவதற்கான முயற்சிகளை எடுக்கிறதா ஒரு ஆலோசனை ஈடுபட்டிருக்கிறாங்க. அது அது பிடிக்கணும்னா உடனே அது மயக்க ஊசி செலுத்தணும். ஏற்கனவே இது தடாகம் பகுதியில் அங்கேருந்து வண்டியில் ஏற்றும் பொழுது கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு எம்எல் மயக்க மருந்து செலுத்தி அங்கேருந்து கொண்டு வரப்பட்டிருக்குது. இனிமே வந்து அந்த யானை மறுபடியும் மயக்க மருந்து ஊசியில் செலுத்தினா அதனுடைய நிலைமை என்னாகும், உடல் அதுக்கு ஏற்ற சூழல் இருக்கிறதா என்பதெல்லாம் கொடுத்துருந்து ஆய்வு செய்ய என்ன குறிப்பாக இங்கிருந்து திருமூர்த்தி மலைப்பகுதி வனச்சரகத்தை ஒட்டிய பகுதிகளில் கொண்டு போய் விடலாம் அப்படிங்கிற ஒரு ஆலோசனை ஈடுபட்டாங்க. குறிப்பாக அதுனா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இங்கேருந்து பதினேழு கிலோமீட்டர், அதற்கு ஏற்ற சூழல் இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அதுக்கு வனப்பகுதியை ஒட்டியாக இருந்தால் அருகில் இருந்தால் பரவாயில்ல அப்படிங்கிற பார்த்தாங்க. ஆனால் மாரியப்பனும் களிமுடைய போக்கு என்னவாக இருக்கும், இந்த யானை கொண்டு போக முடியுமா, நடமாட முடியுமா, அதுக்கு மட்டும் இல்லாமல் இந்த யானை தொடர்ந்து நடந்து வருமா அப்படிங்கிறதெல்லாம் ஆலோச யோசிச்சு பார்க்க வேண்டிய சூழல் இருக்குது. எனவே இந்த திட்டம் குறிப்பாக மயக்க ஊசி செலுத்தி அதை பிடிப்பதற்கான சூழல் தான் இருப்பதாக தெரிய வருகிறது. குறிப்பாக இதனுடைய குறிப்பாக இந்த யானையை தற்போது இன்னும் இதனுடைய போக்கு என்னவாக இருக்கிறதெல்லாம் பா ஆராய்ந்த பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை வனத்துறை ஈடுபடுவாங்க. கோபால்.